மக்கள் தேசம் கட்சியின் தலைவர் திரு அண்ணன் ஆசை தம்பி அவர்கள் உரையாற்றுவார்.
ஜெய்பீம். தலைநகரில் பட்டியலினத்து மக்களுடைய தலையெழுத்தெல்லாம் மாற்றுவதற்காக இங்கு அணிதிரட்டிய நம்மளுடைய டாக்டர் ஐயாவுக்கு முதற்கண் மக்கள் தேச கட்சியின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த அரங்கிற்குள் எங்களோடு வீற்றிருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களுக்கும், எங்கள் முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய அத்துணை பொறுப்பாளர்களுக்கும் சமூக போராளிகளுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அரங்கு கூட்டமானது நாம் ஏன் நடத்த வேண்டும், நம்மளுடைய உணர்வுகள் என்ன என்பதையெல்லாம் நம்மளுடைய டாக்டர் ஐயா உங்கள் எல்லாருக்கும் தெளிவுபடுத்தி இந்த போராட்டத்தை வெகு எழுச்சியாக மக்கள் திரள் போராட்டமாக மாற்ற வேண்டும் என்பதற்காக கடந்த ஏழாம் தேதி சென்னையில் ஒரு மிகப்பெரிய மாபெரும் பேரணியை நடத்தி காட்டினார். அந்த பேரணிக்கு இரண்டு விதமான சதிகள் நம்மிடம் வந்தது. ஒரு சதி, அதை யாராலும் மாற்ற முடியாது, இயற்கை சதி, மழை. இரண்டாவது சதி, இந்த நாட்டினுடைய குறிப்பாக பட்டியலினத்து மக்களுடைய தலையெழுத்தை எல்லாம் நம்ம இன்னைக்கு பிஜேபியை சொல்றோம், சனாதனத்தை கொண்டு வந்துருவான், மனு தர்மத்தை கொண்டு வந்துருவான், இவர்கள் எல்லாம் குலத்தொழிலுக்கு கொண்டுட்டு வந்துருவான் அப்படின்னு நம்ம சொல்றோம். உண்மை அது அல்ல. திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லக்கூடிய கருணாநிதியின் இருந்து அவருடைய மகன் ஸ்டாலின் வரை சனாதனத்தை விதைப்பவர்களே அவர்கள்தான். மனு தர்மத்தின்படி அந்த பிறப்பின் அடிப்படையில் தொழில்கள் செய்ய வேண்டும் என்பதனை இன்றும் அதை நிர்வகித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் பிஜேபி ஆர் எஸ் எஸ் காரர்கள் அல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தார்கள் தான். ஏன் இதை தெளிவாக சொல்கின்றோம் என்று சொன்னால், இந்த உள் இடஒதுக்கீடினுடைய அர்த்தமே பட்டியலினத்தில் தமிழகத்தில் எழுபத்தி ஆறு ஜாதிகளை உள்ளடக்கிய அந்த பட்டியலினத்தில் எந்த தரவுகளும் இல்லாமல் உள் இடஒதுக்கீடு, அதிலும் முன்னுரிமை என்ற அடிப்படையில் மூன்று சதவீதம் ஒதுக்கியுள்ளோம் என்ற அந்த போர்வையில் முழுமையாக அந்த பதினெட்டு சதவீதத்தையும் நிரப்பக்கூடாது என்பதற்காக மூன்று சதவீத உள்ளிடஒதுக்கீடு கொடுத்திருக்கின்றோம், அந்த அருந்ததியருக்கு முன்னுரிமை கொடுக்கின்றோம், அவர்களை நிரப்புகின்றோம் என்ற போர்வையில் நம்மளுடைய பேராசிரியர் கதிரவன் வந்திருக்கின்றார். அவர் சார்ந்திருக்கக்கூடிய அந்த பேராசிரியர் துறையிலே நிரப்பக்கூடிய அத்தனை பதவிகளுக்கும் இந்த இரண்டாயிரத்துக்கு எட்டுக்கு பின்பு அருந்ததியருக்கு முன்னுரிமை என்ற அடிப்படையில் ஒரு இருபது பணியிடங்கள் காலியாக இருக்கின்றது என்று சொன்னால் அந்த இருபது பணியிடங்களுக்கும் அருந்ததியருக்கு முன்னுரிமை என்ற அடிப்படையில் அருந்ததியர்கள் இரண்டு மூன்று பேர்களை பணியிடத்தை நிரப்பிவிட்டு மீதி பதினேழு இடங்களையும் காலியாக வைக்கின்றார்கள். இதைதான் ஆரம்ப கால மட்டம் முதலிருந்து நம்மளுடைய மருத்துவர் ஐயா தெளிவாக கேட்டுக்கொண்டிருக்கின்றார், வெள்ளை அறிக்கை வெளியீடு என்று சொல்லி. எத்தனை பணியிடங்கள் காலியாக இருக்கின்றது, எத்தனை பணியிடங்களை எங்களை நிரப்பி இருக்கின்றீர்கள், உள்ளீடு இடஒதுக்கீடு என்ற போர்வையில் எத்தனை பணியிடங்களை நீங்கள் நிரப்பியிருக்கின்றீர்கள், அந்த உள்ளீடு அந்த வெள்ளை அறிக்கை வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றார். எனக்கு முன்னால் பேசிய அண்ணன் சிவகுமார் அவர்கள் பேசினார். நாம் இந்த சமூகத்தில் பள்ளர் பறையர் மிகவும் பிளவுபட்டது போல், பறையர்கள் போராடவில்லை என்பது போல் அண்ணன் பேசினார். அண்ணனுக்காக நான் மறுப்பு பேசவில்லை. என்னுடைய பேச்சை ஒரு ஐந்து நிமிடத்தில் முடிக்கலாம் என்று சொன்னேன் நினைத்தேன். ஆனால் அண்ணன் சிவகுமார் பேசியதால் நான் ஒரு ஐந்து நிமிடம் அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றேன். ஏனென்று சொன்னால் இந்த போராட்ட களமானது என்னுடைய சகோதரி ரேவதி நாகராஜன் சொன்னது போல் திருக்குறளை பாதுகாத்தது அவருடைய மூதையாரான அயோத்திதாச பண்டிதருடைய இயற்பெயர் காத்தவராயன், அவருடைய தந்தை பேர் கந்தப்பன், அவரால் பாதுகாக்கப்பட்ட அந்த திருக்குறள் அவர் காலத்திலிருந்து இந்த சமூகத்தினுடைய போராட்டங்களுக்கு பெரும்பாலான தலைவர்கள் எல்லாம் பறையர் தலைவர்களாக இருப்பார்கள். ஒன்னிரண்டு தலைவர்கள் பல்லர்களாக இருப்பார்கள். ஆனால் அப்பொழுது பள்ளர் பறையர் என்று வித்தியாசம் கிடையாது. ஏன் இதை சொல்லுகின்றேன் என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டிலே நம்மளுடைய சகோதரன் ஜான் பாண்டியன் அவர்கள் முதன் முதலில் தேவேந்திரகுல இளைஞர் பேரவை என்று உருவாக்கும் போது அவருக்கு வலு சேர்க்கும் விதத்தில் அப்போது அவரிடம் அவரிடம் கார் கிடையாது. என்னுடைய பெயரான ஆசை தம்பி என்ற என்னுடைய சொந்த காரில் தான் அவர் அவருடைய வீட்டிலிருந்து அந்த வஉசி மைதானத்திற்கு அழைத்து வந்தோம். ஏன் இதை சொல்கின்றேன் என்று சொன்னால், அந்த காலகட்டத்தில் பள்ளன் பறையன் என்று வித்தியாசம் பார்த்ததில்லை. சக்கிலியர்கள் தெலுங்கு பேசுவதால் அவர்களை கைவிட்டதில்லை இந்த இரண்டு சமூகமும். என்னுடைய மருத்துவர் ஐயா தொண்ணூத்தி நாலிலே அண்ணன் பசுபதி பசுபதி பாண்டியனுக்காக தென் தமிழகத்திற்கு வரும்போது நம்மளுடைய மருத்துவர் ஐயாவை விருதுநகரிலே கைது செய்யும் போது அன்று இரவு திருநெல்வேலியில் நாங்கள் ஆலோசனை செய்து மிகப்பெரிய போராட்டத்திற்கு தயார்படுத்தியதில் இந்த ஆசை தம்பி ஒருவன். அண்ணன் சொன்னாரு, பறையர்கள் என்றால் விசிக்காக அப்படிங்கிற மாதிரி. இல்ல, அது இல்ல. விசிக்க எங்களுடைய மருத்துவர் ஐயா எப்படி அவர் வந்துட்டு சுய கௌரவமா, நான் இந்த பட்டியலினத்துல பல்லர்ல பிறந்துட்டேனா நான் தான் இந்த நாட்டை ஆளுவங்கிற மாதிரி ஒரு சுய கௌரவமா இருக்கிறாரோ, அதே போல் நாங்களும் சுய கௌரவமாக இருந்ததனால் நக்கி பிழைப்பவர்கள் நான்கு எம்எல்ஏக்களாக இரண்டு எம்பிக்களாக மாறிவிடலாம். அந்த நக்கி பிழைப்பவர்களால் எந்த பிரயோஜனமும் இல்லை. அவர்களை நீங்கள் முதன்மைப்படுத்தாதீர்கள். என்னுடைய நம்மளுடைய டாக்டர் ஐயா அழைத்தார்கள், ஆசை தம்பி மெட்ராஸினுடைய பேரணியில் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார். குறுகிய காலகட்டம் என்பதனால் அன்று மக்கள் தேச கட்சியினுடைய ஒரு இருநூறு தொண்டர்களோடு ஐயாவோடு கரம் கோர்த்தோம். இந்த அரங்கிலும் மக்கள் தேசத்தினுடைய நிர்வாகிகளை நீங்கள் எண்ணி பார்த்தால் தெரியும், ஐம்பது நிர்வாகிகள் இந்த அரங்கத்தில் இருக்கின்றோம். ஏன் இதை சொல்லுகின்றேன் என்று சொன்னால், தயவுசெய்து அண்ணன் சிவகுமார் அண்ணனுடைய கருத்துக்கு வேறுபாடு இல்லை, மாற்றாக நான் சொல்லவில்லை. இணைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நாம் சில காலங்களில் பள்ளன் பறையின் வித்தியாசம் அதிகரித்து விட்டது. இதை முதலில் ஒழிக்க வேண்டும். அன்று ஜான் பாண்டியனுக்காக அவர் இயக்கம் ஆரம்பித்த போது இந்த ஆசை தம்பியினுடைய பெயரில் அந்த காரில் தான் அவர் அழைத்து வந்தோம். எங்களுடைய மருத்துவர் ஐயாவை தன்னை தென்னகத்தில் விடக்கூடாது என்பதற்காக போலீசார்கள் சதி திட்டம் செய்யும் போது இந்த ஆசை தம்பியும் ஐயாவோடு கரம் கோர்த்து போராட்டத்தை நடத்தினோம். இது தற்போது கொஞ்சம் நிலை மாறி வருகின்றது.
நான் படித்த தொண்ணூத்தி ஒன்னிலே தூய சவேரியார் கல்லூரியிலே எந்த பள்ளனும் பறையனும் வித்தியாசம் இல்லாமல் மாமன் மச்சான் என்று நாங்கள் இருந்தோம், உறவு கொண்டாடினோம். இன்றும் சில பகுதியில் பொண்ணெடுத்து பொண்ணு கொடுக்கக்கூடிய நிலையில் நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் நிறைய இருக்குது. ஆனால் இப்பொழுது இந்த திராவிட முன்னேற்ற திராவிட கட்சிகள் நம்மளை பிரித்தாலும் சூழ்ச்சியில் பள்ளன் வேறு பறையன் வேறு என்று பிரித்து நமக்குள் பாகுபாடு உருவாக்கி சொன்ன பிஜேபி ஜனதானத்தை உருவாக்கவில்லை, திராவிட கட்சிகள் தான் ஜனதானத்தை உருவாக்கின்றது. பள்ளனும் பறையனும் முன்னேறுகின்றான். இந்த முன்னேற்றத்தை தடுப்பதற்காக சூழ்ச்சி தான் இந்த மூன்று சதவீத இடஒதுக்கீடு. அதில் அன்று ஐயா மருத்துவர் ஐயா இரண்டாயிரத்தி எட்டுல கடுமையாக போராடினார். அன்று இருந்து இன்று வரை நான் நம்மளுடைய மருத்துவர் ஐயாவிடம் இரண்டு மூன்று முறைதான் ஐயாவிடம் நேரடியாகவும் அலைபேசியிலாகவும் தொடர்பு கொண்டிருக்கின்றேன். இப்பொழுதும் அவரை இந்த போராட்டத்தை ஐயா கையில் எடுத்ததால் என்னுடைய மிகப்பெரிய மான மரியாதைக்குரிய ஐயாவாகத்தான் நான் அவரை பார்க்கின்றேன். நான் அண்ணன் என்று கூட இதுவரை நான் அவரை சொன்னதில்லை. ஏன் இதை சொல்கின்றோம் என்று சொன்னால், நாம் சொன்னோம், நம்மளுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய இந்த மிகப்பெரிய நம்மளுடைய அரங்க கூட்டம் சென்னையில் ஐயா ஏற்கனவே ஏழாம் தேதி நடத்திவிட்டார். நான் இன்னும் ஐயாவிடம் பேசவில்லை. வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி அரக்கோணத்திலே குறைந்தபட்சம் நான் ஐயாவை அதில் தலைமை தாங்க வைக்கும் போது அவரை சிறப்பு அழைப்பாளராக அந்த இடத்திற்கு அரக்கோணத்திற்கு அழைத்து செல்லும் போது ஐயாவினுடைய முன்னால் குறைந்தபட்சம் மூவாயிரம் டு அதிகபட்சம் ஐயாயிரம் மக்களை எங்கள் திரட்டவில்லை என்று சொன்னால், நீங்கள் சொல்லக்கூடிய அந்த நக்கி பிழைப்பவர்கள் தான் இந்த சமூகத்தினுடைய தலைவராக இருப்பார்கள். போராட்ட குணம் கொண்ட நம்மளுடைய இளைஞர்கள் நிறைய பேர் உள்ளோம். சரித்திரத்தில் முதல் முறையாக தென்கோடியிலிருந்து இந்தியாவினுடைய தலைநகருக்கு தலையெழுத்தை மாற்றுவதற்காக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை உருவாக்கியவர் நம்மளுடைய மருத்துவர் ஐயா. அதற்கு மக்கள் தேசமும் உறுதுணையாக இருக்கின்றது. இன்னும் சொல்ல போனால் இந்த போராட்டம் வெற்றியடையும் வரை மக்கள் தேசம் தொடர்ந்து நம்மளுடைய மருத்துவரை எடுக்கக்கூடிய அத்தனை போராட்டத்திற்கும் அரசியலுடைய எதிர்காலத்தை கூட நாங்கள் கருத்தில் கொள்ளவில்லை.
ஐயா எந்த கூட்டணியில் இருந்தாலும் சரி, ஆனால் ஐயா எடுத்திருக்கக்கூடிய இந்த போராட்டத்திற்காக அவரை மீண்டும் வட தமிழகத்தில் போராட்டங்கள் இல்லை என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஏற்கனவே நம்மளுடைய ஐயாவிடம் நான் அந்த பேரணி நம்மளை தடை பண்ணி கைது செய்திருக்கும் போது நான் ஐயாவிடம் இருந்தேன். அப்பொழுதும் ஐயாவிடம் சொன்னேன், ஐயா அடுத்த ஒரு போராட்டம் நான் இதே தலைநகரத்தில் குறைந்தபட்சம் வட தமிழகத்தில் உள்ள பறையர்களை மூவாயிரம் பேராவது இணை ஒன்றிணைக்கின்றேன். அந்த போராட்டத்திற்கு ஐயாதான் வர வேண்டும், அந்த போராட்டத்தை வீரியமாக மாற்றுவோம் என்று சொன்னேன். ஐயா ஆசை தந்து நாம் டெல்லியிலும் போராட்டம் நடத்து நடத்துவதற்கு திட்டமிட்டு இருக்கின்றோம், இந்த போராட்டங்கள் முடியவிட்டும் என்று சொன்னார். அந்த ஒற்றை வார்த்தைக்காக காத்து கொண்டிருக்கின்றோம். வருகின்ற இருபத்தி ஏழு நான் இதுவரை ஐயாவிடம் பேசவில்லை, இருந்தாலும் ஐயா இதனை அழைப்பு ஏற்று வருவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. வருகின்ற இருபத்தி ஏழில் அரக்கோணத்திலும் ஜனவரியில் சென்னையில் அன்று புதிய தமிழகத்தினுடைய இராணுவ அணிவகுப்பு எப்படி இருந்ததோ அதேபோல் இந்தியாவில் எல்லா ரெஜிமெண்டலும் இருந்தது, அதேபோல் மகர் ரெஜிமெண்டல் இருந்தது, பறையர் ரெஜிமெண்டல் இருந்தது. அதேபோல் சென்னையில் மீண்டும் ஒரு பறையர் ரெஜிமெண்டலுக்கு நம்மளுடைய மருத்துவர் ஐயா தலைமை ஏற்று மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்துவோம் என்று கூறிக்கொண்டு பேச வாய்ப்பளித்த அத்தனை போராளிகளுக்கும் என்னோடு வீற்றிருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். ஜெய்ஹிந்த்.